மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன். நேற்று என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடிவிட்டு இன்றைக்கு ஆன்மீகத்தில் நம்பிக்கையுள்ளவர்கள் சொல்வது போன்ற இன்றைக்கு என்னுடைய நட்சத்திர பிறந்தநாள் அன்றைக்கு நம்முடைய மாவட்ட தலைவர் ஆட்சித்தலைவருடைய பிறந்த நாளோட சேர்த்து உங்களோடு இந்த தினத்தை கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் நாங்கள் கொள்ளுகின்றோம். அந்த விதத்தில் இன்றைக்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்கள் சொல்வது போலத்தான் tamilnadu டில் எந்த பள்ளிக்கூடங்களுக்கு நான் சென்றாலும் அங்கே இருக்கின்ற மாணவர்களை சந்திக்கும் பொழுது அல்லது அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் இது சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் நீட்ஸ் அவர்களுக்கு எப்படி பயன்பட்டுள்ளதாக இருக்கும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு சுலபமாக அவர்களால் அதை கடந்து செல்ல முடியும் என்பதெல்லாம் தொடர்ந்து நான் பார்க்கக்கூடியதை வழக்கமாக வைத்திருக்கின்றேன். அதுவும் குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் நடக்கின்ற ஆண்டு விழாவில் நான் பேசும் பொழுதெல்லாம் எங்களுடைய கண்களில் தென்படுகின்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களை பார்க்கும் பொழுது நான் மறக்காமல் சொல்வது என்பது, எங்களை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோர்களை நாங்கள் கடவுள்களாக நாங்கள் பார்க்கிறோம் என்பதை நான் மறக்காமல் சொல்வது வழக்கம். இதை சொல்வதற்கு காரணம், அந்த பிள்ளைகளை தங்களுடைய வீட்டோடு வைத்து விடாமல், என்னுடைய பிள்ளைக்கும் திறமை உண்டு, என்னோட பிள்ளையும் அறிவிலே சிறந்தவனாக வருவான் என்கின்ற நம்பிக்கையோடு எங்களை நம்பி அனுப்பி வைக்கிறீர்களே, அதற்காகவும் சொல்கின்றேன், எங்களுக்கு கண் தெரிந்த தெய்வமாக அந்த பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் பார்க்கிறோம் என்பது நான் எப்பொழுதுமே ஒரு பள்ளிக்கூட விழாவில் நான் பேசுவது வழக்கம். ஆக இன்றைக்கு அதே போன்ற ஒரு நல்ல உரையை இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார் நமது மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்கள். அது மட்டுமல்ல, இங்கே அவர் உரையாற்றிய பொழுது ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸை பற்றி சொன்னார்கள். உண்மைதான், ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து அவர் மிகப்பெரிய ஒரு அறிவு ஜீவியாக விளங்கியவர் அவர் என்பது ஒரு மாற்று கருத்து அல்ல. அது மட்டுமல்ல, ஹெலன் கெல்லராக என்கிற ஹெலன் கெல்லர் என்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், ஒரு போராளி, அவரும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஜான் நாஷ் என்று சொல்லக்கூடிய கணிதத்தில் நோபல் பரிசு பெற்றவர் ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஏன், இசைக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இறைவனாக கருதக்கூடிய பீத்தோவன் அவர்களும் ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஆக அந்த விதத்தில் உங்களாலும் முடியும் என்பதை நம்பக்கூடியவர்கள் தான் மேடையில் அமர்ந்திருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவருமே. ஆக அந்த விதத்தில் உங்களுக்கான நல்ல திட்டங்களை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம்.
குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நடத்துகின்ற திராவிட மாடல் ஆட்சி என்பது ஹோலிஸ்டிக் எஜுகேஷன் மட்டுமல்ல, இன்க்ளூசிவ் எஜுகேஷன், அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்வது போல அனைவருக்குமான அந்த கல்வியை வழங்க வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைய தினம் என்பது உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் என்று சொல்லும் பொழுது கூடுதல் பெருமையாக நாங்கள் பார்க்கக்கூடியது மாற்றுத்திறனாளிகள் என்று அழைக்க வேண்டும் என்று சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டில் இந்த தினம் வந்திருக்கிறது என்பது நமக்கான ஒரு கூடுதல் பெருமையாக நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து உங்களுக்காக பல்வேறு திட்டங்களை அவர் தீட்டிக் கொண்டிருக்கின்றார். ஆக அவருடைய வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலன்துறையுடைய அமைச்சர் அவர்கள் உங்களுக்கான பாதையை கடற்கரையோரம் அங்கே அமைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஏதோ கடற்கரை எங்களுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, இது அனைவருக்கும் சொந்தம், அது கிட்ட சென்று அதை பார்த்து ரசிக்க வேண்டும் எங்களுடைய மாற்றுத்திறனாளி சொந்தங்கள் என்று சொல்லி அதை அமைத்து தந்தவர் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு udhayanithistalin என்று சொல்லும் பொழுது நம் அனைவரின் சார்பாக அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தன்னுடைய முதல் பேச்சு சட்டமன்றத்திலே அவர் பேசிய பேச்சு, அந்த கன்னி பேச்சில் அவர் அதிகப்படியாக யாரை பற்றி பேசினார் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளை பற்றியும் திருநங்கைகளை பற்றியும் தான் அவருடைய உரை இருந்தது என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு தன்னுடைய தாத்தா தன்னுடைய தந்தை என்று அந்த வழி வழியாக உங்கள் மீது அவ்வளோ பெரிய ஒரு அக்கறையையும் அந்த அன்பையும் செலுத்துகின்ற ஒரு குணம் அவர் படைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதோ ஏதோ என்னுடைய நண்பர் என்பதற்காக இதை சொல்லவில்லை. மாற்றுக் கொள்கையில் இருக்கின்ற மாற்றுக் கட்சியில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கு அவருடைய இந்த செயலை பார்த்து பாராட்டுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மாற்றுத்திறனாளிகள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை கொண்டாடுகின்ற ஏன் கொண்டாடுகின்ற நாம் அனைவருமே ஒன்று சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வைப்பதற்கு தொடர்ந்து பாடுபடுவோம், பாடுபடுவோம், பாடுபடுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.